ஹாய் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் குட் மார்னிங் எஸ் எல்லாருமே உங்களை பற்றி முன்னாடியே நிறையா விஷயங்கள் வந்து சொல்லிட்டாங்க ரொம்ப அழகாக வந்து நீங்கள் நடிச்சிருக்கீங்க பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது ஸ்க்ரீனில் அப்படின்னு ஸோ டெலஸ் அபவுட் த மூவி உங்களுக்கு எப்படி இருந்தது இதில் வந்து நடிக்கும்போது ஃபர்ஸ்ட் ஒன் யூ கால் த கால் ஃப்ரம் த டெரக்டர்ஸ் ஏங் லைக் ஹீரோயினாக நடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லும் போது எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னையும் மேமும் ரெண்டு பேரும் சேர்த்து கூப்பிட்டதுக்கு தேங்க்யூ பிகாஸ் ஐ வாஸ் ஃபீலிங் லிட்டில் யாராச்சும் கூட இருந்தால் நல்லா அப்படின்னா நான் பிக் ஃபேன் ஆஃப் மேம் ஐ எம் ஸோ ஹேப்பி தட் ஐம் ஹியூ வித் அண்ட் எல்லோருக்கும் வணக்கம் எப்படி இருக்கீங்க ஸோ ஆக்சுவலி இது வந்து இட்ஸ் இட்ஸ் அ பேய்டு பிக்னிக் மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு ஊட்டியில் டின் ஃபீல் லைக் வி வர் ஷூட்டிங் அதுவும் இவ்வளோ பெரிய ஸ்டார் ஸ்டார்காஸ்ட் இவ்வளோ பெரிய ஆல் மை ஃபேவரட்ஸ் அண்ட் சரண்யா மேம் கூட இட்ஸ் மை தேர்ட் ஃபிலிம் ஐ திங்க் யா ஸோ இவ்வளோ பெரிய ஸ்டால்காஸ் கூட இந்த படத்தில் நடிச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அண்ட் ஹாரிஸ் சார் இஸ் அவங்க எனக்கு ஐ மீன் இஸ் இஸ் மை ஃபேவரெட் அண்ட் அ பிக் ஃபேன் ஆஃப் யூர்ஸ் சார் ஃபர்ஸ்ட் டைம் யூர் ஒர்க்கிங் டுகெதர் வென் ஐ ஹர்ட் யுவர் ஆன் போர்டு ஐ வாஸ் வெரி வெரி ஹாப்பி அண்ட் தேங்க்ஸ் ஃபார் கிவிங் திஸ் அமேசிங் ஆல்பம் ரவி சார் இட் வாஸ் சோ ஃபன் அண்ட் சோ கம்ஃபர்டபுள் ஒர்க்கிங் வித் யூ யூ மேட் லைக் எல்லோரும் சொன்ன மாதிரி யூ கேவ் ஸ்பேஸ் டு ஆல் ஆஃப் யுர் ஆக்டர்ஸ் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் மேக்கிங் மீ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் ராஜேஷ் சார் அ பிக் ஃபேன் ஆஃப் யுவர் ப்ரீவியஸ் ஃபிலிம்ஸ் அண்டு இந்த படத்தில் எனக்கு இந்த பியூட்டிஃபுல்லான கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐல் ஆல்வேஸ் செரிஸ் ஜஸ் அண்டு தேங்க்ஸ் டு சுந்தர் சார் தேங்க் யூ ஸோ மச் நிஜமாகவே இட் வாஸ் லைக் அ பிக்னிக் எங்களுக்கு வந்து நிஜமாக பேய்டு ஹாலிடே தான் அது தேங்க்ஸ் ஃபார் மேக்கிங் இஸ் ஆல் கிவிங் எஸ் திஸ் பிக் கேன்வஸ் அண்ட் மேக்கிங் இஸ் மேக்கிங் அ திஸ் மூவி சோ பியூட்டிஃபுல் அண்ட் தேங்க்ஸ் டு எவ்ரிபடி நட்டி சார் ராவ் ரமேஷ் சார் தேங்க்ஸ் டு ஆல் ஓகே ஸோ உங்களோட கேரக்டர் இந்த படத்தில் எப்படி நம்ம டாக்டர் படத்தில் பார்த்த மாதிரி அண்ட் பப்ளி அந்த மாதிரியா இல்லை கேப்டன் மெலரில் வந்த மாதிரியா அந்த ஒரு ரகடா அந்த மாதிரி ஒன்று நீங்கள் பார்த்தீங்க ஸோ இட் ஆக்சுவலி டாக்டர் படத்தில் இருக்கிற மாதிரி தான் ரொம்ப சர்க்காஸ்டிக் இவங்களை கலாய்ச்சிட்டு ஸோ இட் வில் பி